Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பியோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபி நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல். இது நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால இந்த சிக்கனோட டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நான் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, இந்த நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு செய்யும்போதே பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். 15 பல்லு பூண்டு எடுத்து தோல் எடுத்துகிட்டு நல்லா கல்லில் வச்சு நச்சு வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிடக்கூடாது, தட்டி தான் சேர்க்கணும். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயில் பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சிக்கனோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ சிக்கன் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கட் பண்ணலை, நல்லா முழுசு முழுசாக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பிங்க் கலரில் வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். அப்போ வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிடும். நல்ல எண்ணெயில் இந்த பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க வாசனை. 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாவும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 300 கிராம் சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் நல்லா வதங்கி கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. அதில் நான் கழுவி வச்சுருக்கேன், சிக்கனும் சேர்த்துருக்கேன். சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். சிக்கன் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடணும். அந்த சிக்கனோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விடணும். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் மூடி வைக்கலாம். ஆனால் இடையிடையே எடுத்து கலந்து விடணும். நான் எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கிட்டு தாங்க இருந்தேன். பாருங்கள், சிக்கனோட கலர் மாறி அதில் இருக்க தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் எண்ணெயில் வதக்கும் போதே போட்டிருக்கணும், போட மறந்துட்டேன். அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் நம்ம கலந்து கலந்து விடணும் எடுத்து. சிக்கன் வேகணும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியாக சேர்த்துருக்கேன். 2 பட்டைத்துண்டு, 4 லவங்கம் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இந்த பவுடர் நம்ம நிறைய கூட செய்து வச்சுக்கலாம். செய்துட்டு தேவையானப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க சிக்கனுக்கு தகுந்த மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டோம். கலர் மாறாமல் வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்ததில் தனியாவோட கலர்லாம் நல்லா மாறி இருக்குது, பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபட்டுடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்படியே விட்டுடலாம். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு கொரகொரப்பான பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ சிக்கன் வெந்துடுச்சான்னு பார்த்துடலாமா? தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இருக்குது, சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம மூட வேண்டாம், இப்படியே நம்ம அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் நேரம் கலந்து விட்டதில் நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம பவுடர் நல்லா வறுத்து அரைச்சதுனால செவந்து வரும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த ரெசிபி நான் ஒரு முறை செய்து பார்த்தேன். இது சப்பாத்தி சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சட்டின்றதுனால கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கூட கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் கொடுக்கணும், தாளிச்சிக்கலாம். தாளிக்கிற கரண்டி வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு தட்டி வச்சேன் பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 6-7 பல்லு பூண்டு அளவுக்கு இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வாசனையாக வருது. கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா இதில் எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி விடணும். ஃப்ரை ஆனது போதும், கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நல்லாம்பட்டி சிக்கன் வறுவலில் இந்த தாளிச்சதை எடுத்து சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மணக்க மணக்க நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு மேலே வாசனைக்காக கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதான். சூடான சாதம் சப்பாத்தியோட பரிமாறுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for Watching.